இந்த காலை தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12வது வசனம். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம். பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திலே ஆண்டவர் நம்மோடு கூட அவர் பேசுகிறார். நம்முடைய வாழ்வின் எல்லா பிரச்சனைகளையும், அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், சிக்கலான உறவு பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது நம்ம வேலை செய்கிற இடங்களில் அலுவலகங்களில் நமக்கு வருகிற பிரச்சனைகளாக இருக்கலாம். எல்லா பிரச்சனைகளையும் நாம் உலக பிரகாரமாய் அதை யோசித்தால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் அதை தவறாய் புரிந்து கொள்வோம். இந்த தவறாய் புரிந்து கொண்டால் அது மேலும் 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 நமக்கு சிக்கலை தான் வளர்த்துக்கிட்டே போகும். அப்படின்னா வேதாகம கண்ணோட்டத்தோடு பிரச்சனைகளை நம்ம பார்க்க தெரியும். இந்த காலை தியானத்தில் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றிருக்கிறோம். ரெண்டு விதமான ஞானம். ஒன்று உலக பிரகாரமான ஞானம், இன்னொன்று ஆவிக்குரிய ஞானம். உலக பிரகாரமான ஞானத்தோடு நாங்கள் எந்த ஒரு காரியத்தை அணுகினாலும் அது பிரச்சனைகளுக்கும் போட்டி பொறாமைகளுக்கும் தான் வழிவகுக்கும். எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அந்த பிரச்சனையை ஆவிக்குரிய ஞானத்தோடு நம்ம அணுகுவதற்கு ஆண்டவரிடத்தில் எப்பொழுதும் அவருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களாகவும் தேவனுடைய வசனத்தால் நிரப்பப்பட்டவர்களாகவும் நாம் இருக்கணும். ஒரு உதாரணம், யோபு ஒரு தேவ மனிதர். அவருக்கு உலக பிரகாரமாய் மனைவி, 10 பிள்ளைகள், ஏராளமான மிருக ஜீவன்கள், ஏராளமான வேலைக்காரர்கள், ஒரு பெரிய மனுஷன், ஒரு பெரிய குடும்பம். இந்த குடும்பத்தில் நன்றாய் அவருடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று இழப்புகள் வருகிறது. இழப்புக்கு மேலே இழப்பு.
இவ்வளவு இழந்த நிலைமையில் தன்னுடைய சரீரத்திலும் வியாதியோடு உருத்தெரியாமல் யோபு உட்கார்ந்திருக்கும் பொழுது அவருடைய மனைவி சொல்கிறாங்க, இன்னுமா நீர் இந்த உத்தமத்தில் இருக்கிறீர், தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொன்னாள். அந்த பிரச்சனையை யோபுவினுடைய மனைவி மாம்சீகமாய் அணுகிறாங்க. யோபு அந்த பிரச்சனையை ஆவிக்குரிய பிரச்சனையாக பார்க்கிறார். ரெண்டு பேரும் அந்த பிரச்சனையினோடே வர்றாங்க. அப்போ இந்த அம்மாவுடைய தவறான எண்ணம், எப்போதுமே நம்ம குடும்பத்தில் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனை, பெரிய பெரிய பிரச்சனை, சண்டைகள் எதுனாலும் அதை மாம்சீகமாக அணுகணும்னா அது மறுபடியும் மறுபடியும் பெருசாகிட்டே தான் போகும். ஆனால் அந்த பிரச்சனையை ஆவிக்குரிய கண்களோடு நம்ம அணுகணும். யோபு அப்படி அணுகுனதுனால அவர் சொன்னார், போடி பைத்தியக்காரி மாதிரி பேசுறியே, அவருடைய கரத்தில் இருந்து தானே இந்த நன்மைகள் எல்லாம் நம்ம பெற்றோம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். அவருடைய கரத்திலிருந்து நன்மையான பெற்றனா அவருடைய கரத்திலிருந்து தீமையானதை பெறக்கூடாதா? ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்போம் காலை வேளையில், ஆண்டவரே ஆவிக்குரிய ஞானத்தோடு எல்லா பிரச்சனையும் அணுக எனக்கு கிருபை தாங்க. மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனைகள். ஆனால் அந்த பிரச்சனைகளை ஆவிக்குரிய ரீதியாய் அந்த ஞானத்தோடு அணுகுவதற்கு பைபிளிலிருந்து நாங்கள் எல்லா காரியங்களையும் கற்றுக்கொள்ள கிருபைத்தார். இந்த நாள் முழுவதும் உடைய கிருபையும் உடைய ஞானம் எங்களோடு இருக்கட்டும். எந்த பிரச்சனை வந்தாலும் மனம் பதறி நாங்கள் பேசிவிடாமல் நிதானமாய் உத்தரவு சொல்ல எங்களுக்கு கிருபைத்தார். மேலதிகாரிகள் கேட்டால் பதறாமல் நிதானமாய் பேச உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.